இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கடகராசிக்கு உண்டான பொது பலன். கடகராசிக்கு நடப்பில் வந்து அஷ்டமச்சனி ஓடிக்கிட்டு இருக்கு. ஒன்பதில் ராகுவும் மூணில் கேதுவும் இருக்கும். சாதாரணமாக இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க, தாயுள்ளம் கொண்டவர்கள், இரக்க சுபாவம் தாயுள்ளமும் கொண்டவர்கள். kadagam அப்படின்னாவே உங்களுக்கு வந்து அம்பாள், பராசக்தி, இது kadagam. கடற்கரையில் இருக்கக்கூடிய பெண் தெய்வங்கள், ஆண் தெய்வங்கள் இதெல்லாம் கடகத்தை சார்ந்து தான் வரும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பிரச்சனை போகிறனா கூட கற்கடகம், விருச்சிகம், மீனம்னு போடுவோம். ஏன்னா kadagam வந்து அந்த விஷயத்தில் மோட்ச ராசி கடகராசி, மீனம் கடகராசி, விருச்சிகம் அந்த அது சார்ந்த கிரகங்கள் சார்ந்த விஷயங்களை பார்க்க போனால் அங்கே சந்திரன், இங்கே செவ்வாய், அங்கே குரு, இரண்டுமே மங்களங்கள். மூணு சென்ஸாக சுரப் சிறப்பான மங்கள யோகத்தை கொடுக்கக்கூடிய. ஆக மோட்ச ராசியில் பிறந்தவங்க அவங்களாம். இவங்க வந்து இது இந்த பிறவியோடு சரி அப்படிங்கிற மாதிரிலாம் சில அமைப்பெல்லாம் இருக்கும் அவங்களுக்கு. நான் சொல்கிறது உதாரணத்துக்கு ஒரு அறுபது பர்சன்ட் வந்து பிறந்து மோட்சத்துக்கு உண்டான வழியை தேடி சிறு வயசுலேயே கோயில் குளம் அங்கே இங்கேன்னு போய் தன்னுடைய பக்தியை வளர்த்துக்கக்கூடியவங்க அவங்க. அதன் மூலம் மக்களுக்கு நல்லது சொல்லக்கூடியவங்க, நல்லது செய்யக்கூடியவங்க கடகராசியில் அதிகமாக இருப்பாங்க. கடகத்தில் குரு இருந்தாலும் சரி, கடகத்தில் சனி இருந்தாலும் சரி, கடகத்தில் சந்திரன் இருந்தாலும் சரி, கடகத்தில் செவ்வாய் இருந்தாலும் சரி, இவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் பக்தி அதிகமாக இருக்கும் அந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கு. அங்கேயே சந்திரனும் குருவும் சேர்ந்தாலும் சரி, சந்திரன் சனி சேர்ந்தாலும் சரி, சந்திரன் செவ்வாய் சேர்ந்தாலும் சரி, அது ஒரு வகையான யோகம். அப்படி அந்த யோகத்தோடு பிறந்தவங்களாம் ரொம்ப பெரிய லெவலில் பக்தி மார்க்கத்தில் இருப்பாங்க. அப்படி பக்தி ராசின்னு சொல்லலாம், அம்பாளுடைய ராசி. அவங்களுக்கு வந்து இயல்பாக சனி வந்து நல்லா இல்லை. அவர் ஒன்பதாம் இடத்துக்கு போகிறாரு, எட்டாம் இடத்துக்கு ராகு வர்றார். இந்த சனி ராகு சேர்க்கை எப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். மறுபடியும் ராகு எட்டாம் இடத்துக்கு வரும்போது கொஞ்சம் கஷ்டங்கள் போகும். கடன் வாங்காமல் பார்த்துக்கணும், இருக்கிற கடன் போதும் அப்படின்னு கடன் வாங்காமல் பார்த்துக்கணும். இவங்க வந்து நகை சார்ந்த விஷயங்களில் முதலீடு இந்த வருஷம் செய்யக்கூடாது. நகை சார்ந்து இது சார்ந்து செய்யக்கூடாது, தங்கம் சார்ந்து செய்யக்கூடாது. வீடு நிலங்கள்லாம் ஓகே, அதெல்லாம் முதலீடு பண்ணலாம், நல்ல வருமானம் வரும், எதிர்பார்த்த மாதிரி இருப்பாங்க. பேப்பர்ஸ்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மூணில் கேது இருக்கிறதுனால, இதெல்லாம் வருஷம் பிறக்கும்போது மூணில் கேது இருக்கிறார். பேப்பர்ஸ்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். எங்கேயாவது கடன் கொடுத்துருந்தா அது வந்து சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் அது கிடைக்கும், அதுக்கு வாய்ப்பு இருக்குது. குரு வந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு வர்றார்.
அப்போது ஆறு குடியவன் பன்னிரெண்டாம் இடத்துக்கு வரும்போது புதிய கடன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது நல்ல விஷயமா பார்த்து வாங்கிக்கலாம், செஞ்சுக்கலாம். ஒரு வீடு கட்டலாம், அதெல்லாம் பண்ணலாம், புதுமனை எல்லாம் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் வந்து குழந்தைங்கள கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாய், குழந்தைங்க கொஞ்சம் பார்த்துக்கணும். சில குழந்தைங்க வந்து நல்லா படித்து நல்லா வந்துடும். செவ்வாய் நீசமாக இருந்தாலும் நீசபங்க ராஜ்யம் வாங்கும்போது குழந்தைங்கள சில நட்சத்திரங்கள், அதாவது உதாரணம் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய குழந்தைங்களாம் சிறப்பாக வந்துடும். ஆயிலும் இதுலேயும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றபடி புனர்பூசம் பூசம் ஓகே, அது பிரச்சனை இல்லை. ஆயில்யம் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஆசிரியர் அப்படின்னு ஆலிங்கம்னு சொல்லுவோம், ஆயில்யம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே நேரத்தில் வந்து மருத்துவத்துறையில் படிக்கிறவங்க சிறப்பாக வருவாங்க. கெமிக்கல்ஸ் வியாபாரம் அதெல்லாம் சிறப்பாக இருக்கும். மருந்து மாத்திரை, ஃபார்மசி, டாக்டர்ஸு இவங்களுக்கெல்லாம் சிறப்பான வருஷம் இந்த வருஷம். நல்லா சம்பாதிப்பாங்க, நல்லா வருவாங்க, நல்லா பேர் இருக்குது, அதெல்லாம் குறை சொல்ல முடியாது, நல்லாவே இருக்குது. அப்புறம் இவங்களுக்கு உண்டான பரிகாரம் திருச்செந்தூர் முருகன். மாதா மாதம் அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு திருச்செந்தூர் போய் இரவு தங்கி காலை எந்திரிச்சு கடல் குளியல், நாள் கிணற்று குளியல் பா குளிச்சுட்டு நேராக வந்து விஸ்வரூப தரிசனம் பார்க்குறதும், சிவப்பு நிற பட்டு செந்நிற பட்டு வாங்கி முருகப்பெருமானுக்கு சாத்துறதும், சில பார்த்தா பூச நட்சத்திரக்காரங்க வந்து பச்சை நிற பட்டு சாத்துறது சிறப்பு. இதை வந்து அவங்க ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு பண்ணணும். ஆயிரத்தில் பிறந்தவங்க வந்து முருகப்பெருமானோட சேர்ந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய தூத்துக்குடியில் குலசை முத்தாரம்மன் கோவில், அங்கே போய் வழிபடுறதும் சிறப்பு. நல்ல மாற்றங்களை காணலாம், நல்ல ஏற்றங்களை பெறலாம். இந்த வழிபாட்டின் மூலமாக அவங்களுக்கு ரொம்ப நல்ல மாற்றங்கள் கிடைக்கும்.